தேவை இந்த நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் காவிரியில் தண்ணியை திறந்து விட மறுக்கிறான் காவிரி தமிழ்நாட்டின் உபரி நீராக வடிகளாக மாற்றுவதற்கு மறுக்கிறான் எப்பெல்லாம் அங்கே தென்மேற்கு பருவ காற்று தொடங்கி மழை பெய்கிறதோ வெஸ்டன் தொடர்ச்சி மலையை பற்றி ஒட்டி அந்த கேஷ்மணியரால் பகுதியில் நீர் வந்து அங்கே கர்நாடகா அணைகள் நிரம்புகிறதோ அப்பொழுது மட்டும் அவன் திறக்கிறான் மற்றபடி உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவன் அவன் கழிவறை பேப்பராகத்தான் அவன் பயன்படுத்துகிறான் கர்நாடகா தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு தத்தியாக இருக்கிறது தவிழ்ந்து கொண்டிருக்கிறது அச்சத்தின் காரணமாக இவன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதையும் அவன் வாய்த்திருப்பதில்லை இவனின் இரும்புக்கரம் அத்தனை மீன்ஸ் போடுவனையும் டிடிஎஃப் வாசனை போன்றவர்களையும் பிடிப்பதற்குத்தான் இவர்கள் இரும்பு கரம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது ஒருபோதும் இவர்கள் இரும்பு கரம் சட்டவிரோதமான செயல்களை தடுத்தது இந்த மின்சார கட்டணம் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சிடறேன் இந்த மின்சார கட்டணம் இப்போ வந்து இந்த கமுதியில ஐயாயிரம் ஏக்கர்ல சோலார் பூங்கா வச்சிருக்காரு இல்லையா சூரிய மின்சக்தி நீங்க நினைக்கிறீங்க இப்ப இல்ல இப்பக்கு அன்னைக்கே ஏழு ரூபா இருபத்தஞ்சு பைசாக்கு ஒரு யூனிட் வந்து இந்த தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போடுது அத்தானிட்ட அன்னைக்கே சந்தையில ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கும் ஒரு யூனிட் ஒரு யூனிட் மின்சாரம் இவன் சந்தையில வாங்கக்கூடிய பர்ச்சேசிங் ரேட்டு ரெண்டு ரூபா ரியாலிட்டி ஆனா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஏழு ரூபா அந்த அஞ்சு ரூபா ஒரு யூனிட் யாருக்கு போகுதுன்னு தெரியல இப்ப அடுத்து இந்த பட்ஜெட்ல வந்திருக்கு நீங்க மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா தப்பிச்சிட்டீங்க இருபத்தையாயிர ரூபாய்க்கு மேல நீங்க சம்பாரிச்சீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டணும் வரி கட்டணும் நீங்க பதினைஞ்சு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு ஒருத்தன் சம்பாதிச்சா நாலரை லட்சம் ரூபாய் வரி கட்டணும் யாராவது ஒருத்தன் இத கேட்கறதுக்கு நாம் தொற்று கட்சி நாங்க கேட்கணும் வேற யாரும் கிடையாது இந்த மின்சார கட்டணம் நீங்க பாருங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது மாத மாதம் ஐயா ஷாய்ன் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்போ பரந்தூர் விமான நிலையம் ஆகாது கூடாது ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப சேலை மெட்டு வழி சாலை கூடாது ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப காட்டுப்பள்ளி அத்தானை துறைமுகம் இங்கே வராது ஐயா ஷாலியின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்போ ஸ்டெர்லைட்டில் சுட்டு வல்லப்பட்டவங்களுக்கு நீதி வழங்கப்படும் கொய்யாப்பண்டு சுட்டுக் கொல்லப்பட்ட சுட்டு கொண்டா இதெல்லாம் எபெக்ட் தலைவர் நல்லா பேசுவாரே ஆடு கச்ச மாரிடா அப்படி अंदर போய் இதுதான் என்ன சிக்கல்னா அரசியல் படுத்தப்படாத நிலமா இது இருக்கு அரசியல் படுத்தப்படாத சமூகமா இது இருக்கு நாங்கள் செய்வது விதைதான் விதைத்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் மக்கள் புரட்சி நடக்க வேண்டும் அப்பற மாற்றம் நிகழும் மாற்றம் ஒன்று தான் மாறாத ஒன்றுங்கிறா மாமேதை மாஸ் அந்த மாற்றத்தை நிகழ்வதற்கு தான் இந்த எளிய பிள்ளைகள் இந்த எளிய பிள்ளைகள் உங்களுடன் பேசிக் இருக்கிறோம் ஆனாலும் பாருங்கள் நீங்கள் அந்த வாக்கு அரசு தேர்தல் இல்லை இந்த விக்கிரவாண்டி இல்லை விக்கிரவாண்டி சிறந்த பாடம் தமிழ் சமூகத்திற்கு ஆளை பாடம் விக்கிரவாண்டி காசை கொடுத்தால் நாய் நரி கோழி குரங்கு பீச்சுங்கிற பண்ணிக்க வாக்களிக்க தயாரிக்க கூடிய ஒரு சமூகமான திராவிட கும்பல் மாற்றி விட்டார்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் திராவிட சிந்தனையார்களே திராவிட பன்றிகளே இதுவரை வந்த அரசியல்வா நல்ல ஒரு நாள் நடக்கும் நீ சாக்கடை உருவாக்கி வைத்து விட்டு அதில் உற்பத்தி கொசுவுக்கு மருந்து அடிக்கிற வரை செய்கிறாய் நான் தமர் கட்சியும் அதன் பிள்ளைகளும் சாக்கடை மூடுகிற வேலையை நாங்கள் செய்வோம் எங்களுக்கு வாய்ப்பில்லை எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அதனால நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் நான் தமிழ் ஆட்சி அதிகாரம் தான் இங்கே கஞ்சா இருக்காது சாரையும் இருக்காது இதெல்லாம் ஒழிக்கலாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது இது ரொம்ப சிம்பிள் காவல்துறை நினைச்சா சாத்தியம் ஆனா காவல்துறையின் கைகள் நீங்க கட்டப்பட்டு இருக்கு காவல்துறை போராடுற உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இந்த தேர்தல் நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலில் பணி செய்த காவலர்களுக்கும் விக்கிரவாண்டி தேர்தலில் பணி செய்த காவலர்களுக்கும் பயணப்படி தீய அலவன்ஸ் இதுவரைக்கும் இந்த திராவிட அரசு தரல என்ன பண்ணுவான் காவல்துறை போராட முடியாது காவல்துறையோட சட்டம் அப்படி மனசுக்குள்ள போராடிட்டு இருக்கான் ஐயா பேசுங்க ஐயா ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான் நான் தமிழர் அப்படின்னு ஆனா இந்த சிக்கல்கள் எல்லாம் மாறணும்னா உங்களுக்கு ஒரே தீர்வு தான் இருக்கு மக்கள் அரசியல் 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 படுத்தப்பட்டு ஒரு ஆட்சியை நீங்க தேர்ந்தெடுக்கணும் இந்த நிலமும் வளமும் சார்ந்து ஆளக்கூடிய ஒரு மகனை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அது நாம் தமிழர் தான் அதை விட்டா உங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை அவன் அவன் நிலத்தை அவன் ஆள்கிறான் எதனால் கன்னடத்தான் நீர் தரம் அறுக்கிறான் கன்னடத்தை கன்னட மகன் ஆள்கிறான்

என்னனே தெரியல விவசாயி போராடுறான் மாணவன் போராடுறான் மீனவன் போராடுறான் நெசவாளி போராடுறான் போக்குவரத்து தொழிலாளி போராடுறான் செவிலியர் போராடுறாங்க மருத்துவர் போராடுறாங்க போராடுற ஆயர் எல்லா வாரியும் போராடி போராடி போறான் ஒண்ணு தீரல ஏன்னா அதிகார அவன் கையில் இருக்கு அதிகாரத்தை கொடுத்த மக்கள் நீங்கள் அமைதியா கடந்து போயிட்டு இருக்கிறீங்க புரட்சிதான் அதுக்கான உரை சாத்து தலையில் மாற்றம் தலையில் மாற்றம் அது தேவை அதைத்தான் நான் தமிழ் கட்சி விதைத்துக் கொண்டிருக்கிறது அன்பான உறவுகளே

நேர்மையான அரசியலுக்கு வரணும் அரசு உள்ள அரசியலுக்கு வரணும் கொள்கை கோட்பாடுகளை வகுத்து அதன் வழியில் அத்தனையும் நாங்கள் கட்டி அமைத்து நாங்கள் கற்களால் கட்டப்பட்ட கோட்டை நாம் தொன்ன கட்சியின் கோட்டை கருத்துக்களால் உருவாக்கப்பட்ட கோட்டை ஒருமுறை பாருங்கள் அவர்கள் பேச்சை உற்று நோக்குங்கள் உற்று நோக்குங்கள் பிழைப்புறாத பேச்சு பேச்சு உணர் பூர்வமா இருக்கிறோம் ஏதாவது ஒன்று நடந்து விடாதா இந்த தமிழ் சமூகத்துக்கு விடியல் கடத்தி விடாதா தமிழர் நிலம் விடுதலை அடைந்து விடாதா இந்த நிலத்தை இந்த மண்ணில் பிறந்த மரகன் ஒருவன் ஆள மாட்டான் என்ற இயக்கத்தை தவிர எங்களுக்கு ஒண்ணும் இல்லை அதுதான் அந்த நிலைய மாறினா ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு தந்த பாருங்க நான் தமிழ் கட்சிக்கு இது கூட இந்த பாருங்க ஒரு சின்ன பதாக ஒரு மூணு அடி உயரவர் உள்ள இது ஒரு மைக்கு இதான் எங்க சொத்து இது கிடைச்சா போதும் உங்களை நாங்கள் அப்படியே மாத்திடுவோம் இதான் ஒன்னும் வாஷ் பண்ணல உங்களை சீசன் பண்றோம் உங்களை பழக்கறோம் அரசியலுக்கு பழக்கறோம் அரசியல் பழகும் அரசியல் உங்களுக்கு வரணும் அரசியல் வந்து சாதாரண விஷயம் இல்ல அரிஸ்டாட்டில் சொல்றோம்

இப்ப என் தங்கச்சி காளியம்மா இல்லேண்டு தம்பி கரிகான் இல்லை எங்க ஐயா கிருஷ்ணகுமார் இல்லை தம்பி மணிசந்தில்லண்டு இங்க பேசணும் அத்தனை பேச்சாலும் பாத்தீங்கல்ல ஏதாவது பேசுறது ஏதாவது ஏதாவது அறிவார்ந்த தளத்துல தான் சீமான் எங்களை உருவாக்கி வைத்திருக்கிறான் அன்பான உறவுகளை எளிய பிள்ளைகள் இங்க நிக்கிற எங்களுக்குள் எல்லாருக்கும் சாதி உண்டு மதம் உண்டு சாதியையும் மதத்தையும் முன்னிறுத்தி செய்கின்ற அரசியல தான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்க வாய்ப்புக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம் அந்த வாய்ப்பு ஒரு முறை கிடைத்தால் ஜென்மாதி ஜென்மம் அழிந்தாலும் தமிழர் கையில் உள்ள ஆட்சி அதிகாரத்தை எவனாலும் தட்டி பறிக்க முடியாத இடத்தில் எங்கள் செங்கோடு இருக்கும் சரி நாங்கள் ஒன்றுக்கு இல்லாதவனால் அதிகாரம் இல்ல எங்கள்கிட்ட கேக்குறாங்க உங்கள்ட்ட வார்டு உறுப்பினர் எத்தனை பேர் என்ன எண்ணிக்கை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருக்கா சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருக்கா பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கா இருக்கா எண்ணிக்கைக்குக்காக வரலடா எங்களுடைய எண்ணங்களுக்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம் உனக்கு அது எண்ணிக்கை எங்களுக்கு எண்ணம் இந்த நிலை மாறணும் மாறணும் கிடைக்கும் நாங்கள் அதிகாரமற்ற பிள்ளைகள் கத்துறோம் பேசுகிறோம் கூட்டம் போடுறோம் எதாவது நடக்காதுன்னு இந்த பி ஜேபிக்காக வந்து வந்துருப்பாங்க இந்த பி

எதிரியா ரோல் மாடலா ஒரே ஒரு இடத்துல நீங்க ரோல் மாடலா இருக்கிறீங்க சாராய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களையும் அந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த மண்ணில் குடிதோண்டி புதைக்காமல் தமிழர் நாட்டுக்கு விடுதலை இல்லை விடியல் இல்லை நன்றி வணக்கம் நாம் தமிழர் இறுதியாக